தவறான ஒரு அரசியல் சாசன நடைமுறையை கடைபிடித்த ஆர் என் ரவி மேலே பிரசிடென்ட் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும். நடவடிக்கை எடுக்காத பிரசிடென்ட் அந்த இரண்டாம் முறை நிறைவேற்றப்பட்ட மசோதா மசோதாவிற்கு அசென்ட் கொடுக்கணும். இதுதான் அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய வரைமுறை. அந்த வரைமுறையை மீறிய ஆளுநரை பிரசிடென்ட் வந்து நீக்கி இருக்கணும், இல்லை பிரசிடென்ட் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும், இல்லை பிரசிடென்ட் வந்து அந்த பில்லை திருப்பி அனுப்பி நீ வந்து சட்டசபைக்கு திருப்பி அனுப்புன்னு சொல்லியிருக்கணும். இதையும் செய்ய தவறிய பிரசிடென்ட்டும் குற்றவாளியே. அந்த பிரசிடென்ட் மேலே வந்து அவர்கள் மேலேயும் கண்டெம்ட் ஆஃப் ப்ரொசீடிங்ஸ் எடுக்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு பவர் இருக்கிறது. இவர்களை விட்டு வைத்திருக்கிறது சுப்ரீம் கோர்ட் என்பதுதான் அவர்களுக்கான ஒரு பெரிய ரிலீஃப். இதை வந்து மாநிலங்கள் அவையில் மத்திய லோக்சபா, ராஷ்டிரபதி, லோக்சபா, ராஜ்யசபாவில் தமிழகத்தினுடைய எம்பிக்கள் இந்த குரலை எழுப்பி இவர்கள் மேலே இம்பீச்மெண்ட் கொண்டாடணும். இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் கொண்டாந்து இவர்களை எக்ஸ்போஸ் பண்ணி காமிக்கணும். தோத்தா தோத்துட்டு போகுது, பட் ஆனால் எக்ஸ்போஸ் பண்ணி காமிக்கணும். இவர்கள் மேலே கண்டெம்ட் ஆஃப் ப்ரொசீடிங்ஸ் கொண்டு வருவதற்கு தமிழகத்தினுடைய திமுக எம்பிக்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரணும். இதெல்லாம் செஞ்சால் தான் இவர்களுக்கெல்லாம் உண்மையிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை இப்படிப்பட்ட அரசியல் சாசன சட்டத்தை மீறி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்ற நிலை வந்து இனிமேல் ஏற்படும்.
ஆனா குடியரசுத் தலைவரை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு கிடையாதுன்னு துணை குடியரசுத் தலைவர் சொல்றாரு.
தவறு செய்தால் குடியரசுத் தலைவர் யார் இருந்தாலும் யாரான இருந்தாங்க, தவறு செய்தால் அரசியல் சாசன சட்டத்திற்கு விரோதமாக நடந்தால் சுப்ரீம் கோர்ட் தலையிடும் என்பதற்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு விதியின் கீழே, நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆர்டிக்கல் கீழே இப்பொழுது கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் ஒரு முக்கியமான தீர்ப்பு. கேசவ பாரதி கொடுத்த தீர்ப்புக்கு பிறகு ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் தவறாக பயன்படுத்த முடியலை. அப்போ அதுபோல் இன்றைக்கு வந்து இந்த தீர்ப்பு வந்து ஒரு மிக மிக முக்கியமான தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருக்கிறது. எனவே அந்த தீர்ப்பு வந்து it is binding on the government. That means பிரசிடென்ட்டுக்கும் binding, vice பிரசிடென்ட்டுக்கும் binding and council of மினிஸ்டருக்கும் binding. எனவே இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே இவர்கள் வந்து இன்றைக்கு புலம்புவதில் வைஸ் பிரசிடென்ட் தங்கரை வைத்து சுப்ரீம் கோர்ட்டை வந்து அவதூறு பரப்புவதில் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தகுந்த தண்டனையை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொடுக்க வேண்டும்.
ஆனா உச்சநீதிமன்றத்துக்கு அந்த அப்படிப்பட்ட ஒரு பவர் கிடையாது. ஒட்டுமொத்த பவரும் ஒட்டுமொத்த அதிகாரமும் இருப்பது எங்களுடைய நாடாளுமன்றத்துக்கு தான் அப்படிங்கிற மாதிரி.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து நாடாளுமன்றம் தவறு செய்யும்போது நீதிமன்றம் தலையிடும். நீதிமன்றம் நீதிமன்றத்துக்கு வந்து அரசியல் சாசன சட்டம் தான் கைடு புக்கு. அந்த அரசியல் சாசன சட்டப்படி வந்து சட்டம் இயற்றவில்லை என்று சொன்னால் நீதிமன்றம் கண்டிப்பாக தலையிடும். அந்த அரசியல் சாசன சட்டப்படி ஆட்சி நடத்தவில்லை என்று சொன்னால் அதை நடத்தக்கூடிய government, including president, prime minister, state chief minister யாராக இருந்தாலும் சரி, அதை கேள்வி கேட்கக்கூடிய முழு உரிமையை அரசியல் சாசன சட்டம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொடுத்திருக்கிறது.